இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எலான் மஸ்கோட நியூஸ் ஒன்று வந்துட்டு இருந்தது. டோட்டலாக எல்லாருமே அதை பற்றி இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட பேசிக் கான்செப்ட்ன்றதே வந்து ஆட்கடத்தல் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். இப்போ இந்த ஆட்கடத்தல் அப்படின்ற ஒரு கான்செப்ட் உலகம் முழுக்க இருக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்கிட்டையுமே இருக்குது. அதுலேயும் குறிப்பிட்டு நம்ம சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் மக்கள் வந்து இறந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த பாலியல் தொழிலில் ஈடுபடுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க 2000ல் கிட்டத்தட்ட 1200 பேர் வரைக்குமே வந்து பார்த்து டெத்து வந்து பதிவாகிட்டு இருக்கான். ஸோ இப்படி ஒரு பெரிய விஷயங்கள்ன்றது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்கோடைய ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு. அந்த ஒரு கொலை, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்து எப்ஸ்டீன் சொல்லிட்டு ஒருத்தரோட நேம் சொல்லியிருந்தாங்க, அவருடைய ஒரு தொடர்புல இருந்தார். அதனால ஒரு ஆட்கடத்தல் அப்படின்ற ஒரு கான்செப்டை பற்றி நம்ம பேசிட்டு இருக்கோம். டோட்டலாக உலகம் முழுக்க எத்தனை பேர் இந்த மாதிரியான ஆட்கடத்தலில் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இப்போ இப்படி ஒரு நியூஸ் வந்துருச்சு. எலான் மஸ்க் அப்படின்ற ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ஒரு பிரபலமான ஒரு பர்சன். அவர் பற்றி நியூஸ் வந்த உடனே நம்ம அவரை டார்கெட்டாக வச்சு நம்ம பேசிட்டு இருக்கோம். சந்தோஷமான ஒரு விஷயம் தான். ஆனால் என்னுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டோட்டலாக இது எல்லாத்தையும் உடைக்கிறதுக்கான ஒரு கான்செப்டாக இது இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். ஒரு ரீசன் யோசிச்சு பாருங்களேன். இப்போ உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது, ஒரு நியூஸ் வந்துருச்சு. இப்போ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த ஆட்கடத்தல் ஒரு கான்செப்டை பற்றி பேச ஆரம்பிச்சா அவங்கவுங்க நாட்டில் எவ்வளவு பேர் இந்த மாதிரி இறந்து போறாங்கன்ற ஒரு கான்செப்டை உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா நாடுகளில் இருக்கிறவங்களும் பேச ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? ஒரே நியூஸ் தான், ஆனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளை நம்ம வந்து பேசி அதை சரி பண்ண முடியும். அதாவது ஒட்டு மொத்தமாக இதுக்கு தீர்வு என்ன உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்குன்றத ஒரே ஒரு நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் அது உலகம் முழுக்க இத்தனை நாடுகள்ல பரவ ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம தாராளமாக அதை பண்ணலாம்ல. இப்போ பேச ஆரம்பிக்கிறோம். ஒருவேளை உண்மையாகவே அந்த மாதிரியான குற்றவாளிகள் இருக்காங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸஸ் வருதுன்னு வச்சுப்போங்களேன். இப்போ 196 நாடுகள் இருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 70 நாடுகளுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்கடத்தல் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்கன்னு வைங்களேன். எல்லாருமே அவங்க நாட்டில் இருக்க நியூஸ் வந்து பிரபலப்படுத்துறாங்க. எப்படி எலான் மஸ்க் அப்படின்ற ஒரு பர்சன் இருக்காரோ அதே மாதிரி உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா இத்தனை பர்சன்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. இது ஐக்கிய நாடுகள் சபைன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா மனித உரிமை கமிஷன் சொல்லிட்டு ஒருத்தங்க இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா உலக நாடுகளை தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறாங்க. சரி, கண்ட்ரோல்ல வச்சுக்கோங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அப்போ ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கு தீர்வு நீங்க கொடுக்கணும்ல. இது உலகத்துல ஒரே ஒரு இடத்துல ஒரே ஒரு பிரபலத்துக்கு மட்டுமே நிகழ்ந்த ஒரு விஷயமா? இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஏகப்பட்ட முறைகள் வந்து நடந்திருக்கு. அதை நம்ம எல்லாருமே கண்டும் காணாம அப்படி அப்படியே கடந்து கடந்து போயிட்டே இருக்கிறோம். ஒருவேளை இதை உலக நாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பார்வைக்கும் போய் எத்தனை பேர் தான் உலகம் முழுக்க இறந்து போயிருக்காங்க, எத்தனை பேர் தான் கடத்தப்பட்டிருக்காங்கன்னு தெரிய வந்து அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ராணுவம் முதற்கொண்டு ஒரு பர்சனை ஒவ்வொரு நாட்டில் டார்கெட் பண்ண முடியாதா?
நான் ஒரு டைரக்டர் தாங்க. ஆனால் இப்போ ஒரு டைரக்டர் ஆகணுன்ற ஒரு முயற்சியில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் தான். சப்போஸ் என்னால் வந்து அந்த மாதிரி யோசிக்க முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கிறேன், ஒரு பதவியில் இருக்கேன், உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கீழே தான் எல்லாருமே அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வரேன்னு வைங்களேன். சிம்பிளாக என்ன பண்ணுவேன்னா, ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கணையும் கூப்பிட்டு, இது கொஞ்சம் சைல்டிஷாக தான் இருக்கும், பட் இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட என்னோட ஒரு வேண்டுதல் மாதிரி. என்னால் எவ்வளோ யோசிக்க முடியுதோ அப்படி தானே யோசிக்க முடியும். அப்படி ஏதோ ஒரு பர்சன் இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்கடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து இருக்கிறான் அப்படின்னா, அட் அ டைமில் நைட்டு 12 மணிக்கோ நிற்க வச்சு எல்லாரோட நெத்திலையும் பொட்டு பொட்டுன்னு ஒரு கன் ஷாட் ஒன்று வச்சு எல்லாரையும் அட் டைமில் கொன்னுட்டா, இதுக்கப்புறம் ஆட்கடத்தல்ன்ற ஒரு கான்செப்டை உலகம் முழுக்க எல்லாரும் பேசுவாங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ன்றது தீருமா? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி பண்ணோம்னா ஒருவேளை அந்த பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, எதிர்காலத்தில் இந்த மாதிரியான பிரச்சனை நடக்காம இருக்கிறதுக்கே ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. ஒரு பெரிய ஆக்ஷனை ஒன்று உலகம் எடுக்கலாம்ல. இதை எடுக்கிறதுக்கு அயனான்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இதுல வந்து மற்ற எவ்வளவோ விஷயங்களை வந்து இந்த எல்லாருமே தலைவர்கள் மீட் பண்றாங்க, பேசுறாங்க. நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டுக்கும் போறாங்க. அந்த மாதிரி போயிட்டு வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய பர்சன்ஸ் அவங்க கிட்ட தொடர்பு கொண்டு எவ்வளோ விஷயங்கள் பேசுறாங்க. இப்படி மனிதனுடைய வாழ்வியலுக்கு ஏற்ற மாதிரி எதிர்காலம்ன்ற ஒரு கான்செப்டுக்கு இதை பேசி ஒட்டுமொத்த மக்களையும் வந்து ஒரு பாதுகாப்பாக தான் நீங்கள் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நாட்டு தலைவர்கள்லாம் ஒரு விஷயத்த பண்ணா என்ன? என்னுடைய கான்செப்ட்ன்றது எலான் மஸ்கை வந்து தூக்கில் போடணுன்றது இல்லை. உலகம் முழுக்க ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய ஒரு பர்சன், ஆட்கடத்தலில் ஈடுபட்ட ஒருத்தன், சிறுமியினுடைய பாலியல் வன்கொடுமை, இதை யாருன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யாராவது ஒரு பர்சனு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க முடியுமா? குழந்தைய கொன்னுட்டான்பா, அவனை விட்டுலாம்ப்பா அப்படின்னு சொல்லுவீங்களா? எல்லா நாட்டிலேயே இருக்கக்கூடிய பர்சன்ஸ்க்கும் உள்ளுக்குள்ள ஒரு கோபம் இருக்கும். ஒரு குழந்தைய கொன்னுட்டான் சார், என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு ஒரு கோபம் வராது? ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய பர்சன்ஸுக்கு ஒரு கோபம் வராது? வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து அந்த மாதிரி நாயெல்லாம் எதுக்குடா இருந்துக்கிட்டு சாவட்டுன்னு தோணாது? அப்படி உங்களுடைய கோபங்கள் வந்து பெரிய அளவில் பிரதிபலிச்சதுன்னா ஒட்டுமொத்த நாட்டில் இருக்கக்கூடிய பர்சன்ஸுக்கும் இந்த மாதிரி தவறு செய்யறவனுக்கு இப்படி ஒரு தண்டனை இருக்குடா, அது தெரிஞ்சு பண்ணுங்கடான்ற அளவுக்கு ஒரு கோபம் நம்ம காட்டினா ஒரே நியூஸு, பட் ஆனால் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அழிவான்ல. இதுக்கப்புறம் அந்த ஆட்கடத்தல்ன்ற கான்செப்டே நடக்காதுல்ல, யோசிச்சு பார்க்கலாம்ல. ஸோ இதுதான் என்னுடைய ஒரு கருத்து. நான் என்ன பண்ணுவேன்னா, இதே மாதிரி வந்து அந்த கன்ஷாட் வச்சு ஒட்டுமொத்த பெரியவங்க வந்து கொல்லலாம் அப்படின்ட்டு படத்தில் வர மாதிரியான ஒரு சீன் தான். பட் இருந்தாலும் என்னோட வேண்டுதல்னு வைங்களேன். இல்லை என்னாலேயே முடியுது அப்படின்னா டேரெக்டாகவே போயிட்டு அந்த அந்த பர்சன்ஸை மீட் பண்ணி என்ன தப்பு பண்ணாங்கன்றதை நீதிபதிகளை உட்கார வச்சு உலக மக்கள்கிட்ட வந்து எவ்வளோ விஷயத்துக்கு ஓட்டு போடுறோம், ஒரு நாட்டுக்காக எவ்வளோ விஷயத்துக்கு ஓட்டு போடுறோம், ஒரு பாராளுமன்றத்தில் இத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடியவங்க இதை பற்றி பேசி அந்த அந்த நாட்டில் இருக்கக்கூடியவங்களை இதை பற்றியான ஒரு கான்செப்டை எல்லாரும் சேர்ந்து பேசுங்க, இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரும் அப்படின்றதான ஒரு நல்ல தலைமைக்கான அழகாக இருக்க முடியும். இது என்னுடைய ஒரு ஒரு கேள்வி மாதிரி தான். ஏன்னா இப்போது நம்ம நாட்டை எடுத்துக்கங்களேன், தமிழ்நாட்டில் ஸ்ரீமதின்ற ஒரு பொண்ணு வந்து இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி ஒரு 3 நாள் வந்து பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. ஒரு ஜல்லிக்கட்டுன்ற ஒரு கான்செப்டுக்கு ஒட்டு மொத்த பேரும் நம்ம எல்லாரும் ஒன்று கூட்டணும். ஆனால் ஒரு பெண் வந்து இறந்து போனா அதை நம்ம பேசி கடந்துட்டோம், இல்லை அதுக்கான பதில்கள் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைவடைஞ்சிட்டோம்னு வைங்களேன். உலகம் முழுக்க அந்த மாதிரி இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. சில நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 11 வயசுங்க அந்த பெண்களுக்கு வந்து அதாவது விபச்சார விடுதிக்கு அனுப்புறதுக்கு அவங்க வயசா. அந்த நாடோட பேர் எனக்கு சரியா ஞாபகம் வரல, பட் ஆனால் அந்த மாதிரி ஒரு நாடு இருக்குது. இப்போ உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ விதமான குழந்தைங்க இருக்கிறாங்க. நீங்கள் சும்மா ஒரு SexTrafficking அப்படின்னு போட்டு ஒரு படங்கள்லாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த எக்ஸஸ் வலைதளத்துலாம் போய் பார்க்குறாங்கல்ல, இந்த மாதிரியான ஒரு கான்செப்டில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்கலாம்னா அதிகமாக மணி புழங்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ்லலாம் பார்த்தேன். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உலகம் முழுக்க பல மில்லியன் டாலர்ஸ் இதுக்கு வந்து கொடுக்குறாங்களாம். அப்போ குழந்தைங்களினுடைய வாழ்க்கைன்றது எவ்வளவு மோசமான ஒரு வாழ்க்கையாக இருந்துகிட்டு இருக்கு உலகம் முழுக்க. ஒரு பணத்துக்காக எத்தனை குழந்தைங்க கடத்தப்படுறாங்கன்றதை நம்ம கண்கூடா பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்போ இதுக்கு ஒரு பெரிய டிசிஷன் எடுத்து ஒட்டுமொத்த பேருக்கும் ஒரு பெரிய பதிலடியா இதை இப்படி பண்ணுங்க, இதை பண்ணா உலகம் முழுக்க அடுத்த 10 வருஷத்துக்கு 30 வருஷத்துக்கு இந்த மாதிரி பண்றதுக்கு அவன் யோசிப்பான்ற ஒரு கான்செப்ட் நமக்கு வரும் இல்லை. ஸோ இதுதான் என்னுடைய ஒரு கான்செப்ட். ஸோ எலன் மஸ்க் அப்படின்ற இந்த நியூஸு, எப்ஸ்டீன் அப்படின்ற ஒரு நியூஸு, அதை பற்றி நான் பேசுறது பெருசாக விரும்பல. ஏன்னா நிறைய பேர் அதை வந்து கேட்டுட்டீங்க. இதுக்கான சொல்யூஷன் அப்படின்றது உலக நாடுகளில் ஏதோ ஒரு இடத்துல முறையாக தொடங்க ஆரம்பிச்சாங்கன்னா அந்த நாடு வல்லரசாவே மாறிடுவாங்க. சப்போஸ் சின்ன தீவாகவே இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு டிசிஷன் எடுத்து ஒட்டுமொத்த உலக நாடுகளையும் அழைச்சி பேசி இதுக்கு ஒரு டிசிஷன் எடுத்து இப்படி அத்தனை பேரையுமே வந்து ஒரு சரியான முறையில் இதுக்கு ஒரு தீர்வை கண்டுட்டாங்கன்னா அந்த நாடு உண்மையாகவே அவங்க தான் வல்லரசுன்னு எனக்கு தோணுது.